ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு தம்பி பெட்ரோல் பேங்க்கில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பார், என்னால் பத்தாயிரரூபா கொடுத்து ஒரு வண்டி கூட வாங்க முடியலன்ட்டு. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுங்க வந்து நம்ம நினைக்கிறது தானே, நம்மளால் அது வாங்க முடியல இது வாங்க முடியல, வாங்குற சம்பளம் சாப்பாட்டுக்கே பத்த மாட்டேங்குன்னு நம்ம நிறைய ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த தம்பிக்கு நம்ம எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியலையேன்னு நம்ம நினைக்கிறதுக்குள்ளேயே ஒரு நல்ல மனுஷன் வந்து கேபிஒய் பாலா அந்த தம்பிக்கு ஒரு புது பைக்கை வாங்கி போய் கொடுத்து அது ஃபுல்லாக பெட்ரோல் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சாவி அவர் கையில் கொடுக்கும்போது அந்த தம்பி முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அதை பார்க்கும்போது நல்லா ஒரு நிமிஷம் அழுதே போயிட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. ஸோ இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் இருக்காங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாலாவெல்லாம் அவர் படைத்த கடவுளே ஒரு நிமிஷம் வந்து அவரை வாழ்த்திட்டு போகணும், அந்த அளவுக்கு நல்லது பண்ணிகிட்ருக்காரு. மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதர் கேப்டன் விஜயகாந்த் ஐயாக்கு அப்புறம் இந்த மாதிரி பாலாவை நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுற பாலா, என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களை நான் பார்க்கணும். பார்த்தேன்னா உங்கள் காலில் நான் விழுந்துடுவேன். அந்த அளவுக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் அப்படி இருக்குது. ஸோ அந்த தம்பி முகத்தில் அந்த சந்தோஷம் பார்த்தேன் பார்த்தீங்களா, ஐயா, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தா கூட கிடைக்காது, அப்படி ஒரு சந்தோஷம். தம்பி தம்பி நீ நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் இது பாலாவுக்கும் சேரணும், பாலாவும் நல்லா இருக்கணும் நூறு வருஷம் அப்படின்னு நாங்கள் எல்லாரும்.